இதோ உங்கள் முன்பு சின்ன மாட்டில் ரெண்டாவது சுற்று ஆரம்பிக்க போறோம்னே. பின்னாடி ஒரு ஆள் டூ வீலர்ல யாரும் வராதீங்கண்ணே. டூ வீலர்ல யாரும் வராதீங்க, நிப்பாட்டிக்கங்க. டூ வீலர்ல யாரும் வராதீங்க, நிப்பாட்டிக்கங்க.
சீட்டு வாங்குறாலும் கடைசி வந்து வாங்கிட்டு வந்துருங்க, அவசரப்படாதீங்க. பையன் வாங்க, பையன் வாங்க. தம்பி சின்ன ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்கப்பா, தயவு செஞ்சு. தம்பி சின்ன ஆளுங்க கொஞ்சம் ஓரமா நில்லுப்பா. மாடு கொஞ்சம் சின்ன மாடு கொஞ்சம் பாஸ்டா வரும், கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
மாடு வந்து விளைவிக்கப்பா, விளைவிக்கப்பா.
போட்டு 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 போட்டு.
ரெண்டு பக்கத்து ஓரமா நில்லுங்க.
ஆ சரிண்ணே.
கடுமையான போராட்டம் இருக்கிறது. முதலாவதாக கோபை எம்ஆர் காளவாசல் சாமுவேல், இரண்டாவதாக கூடலூர் போடுமே. கூடலூர் ஆசைக்காலை போது ராஜா.
அந்த பக்கம் போயிருங்க.
கடுமையான போராட்டம். யா புதுப்பட்டி மாணிக்கமா, கோப்பை எம்ஆர் காளவாசல் சாமுவேலா, கூடலூர் ஆசை காளையா? கடுமையான போராட்டம். 19 வண்டிகளுக்கு வாரியா கண்ணுக்கு பலாப்பழத்தை ஈ வச்ச மாதிரி கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் நடைபெற்று முடிந்த சிறிய மாட்டு வண்டி முதல் சுற்று முதலாவது வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் துரைசாமி ஒரு வாரம் சுரேஷ்குமார் பேக்கரி, இரண்டாவதாக நரசிங்கம் துரை அம்பலம் குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு, மூன்றாவதாக எரணம்பட்டி சந்திரபோஸ் பொய்யவேல் மரம், நான்காவது கடுமையான போராட்டம்.
அதான் சரிண்ணா. ஃப்ரெண்டில் வச்சாங்க தானே.
கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக யா புதுப்பட்டி மாணிக்கம்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பூதிபுரம் விஜய், இரண்டாவதாக கூடலூர் ஆசை காலை போனூர் ராஜா வழக்கறிஞர், மூன்றாவதாக அணைப்பட்டி கர்த்தினி பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். கடுமையான போராட்டம். 19 வண்டிகளை 10 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக பூதிபுரம் விஜய் கடுமையான போராட்டம். முதலாவதாக பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி இணைந்து பாபு தேவர், இரண்டாவதாக அணைப்பட்டி கர்த்தினி பால் பண்ணை, மூன்றாவதாக கூடலூர் ஆசைக்காலை போது ராஜா வழக்கறிஞர், நான்காவதாக புலிமலைப்பட்டி, ஐந்தாவதாக MCT Siva KK Patti Parasakthi. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டியை சேர்ந்த சந்திரன்.
என்ன சொன்னாரு?
இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அணைப்பட்டி கர்ப்பிணி பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நவீன்.
ஆ தோத்தாளா அவங்களே
மூன்றாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கூடலூர் போதுராஜா வழக்கறிஞர் ஆசை காலை ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லு.
நல்லா ஏற்றி போட்டு
நான்காவதாக புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி கும்மணம் சொல்லு நெலின் உள்காடு. கடுமையான போராட்டம். 19 வண்டியில 2 வண்டியில் கடுமையான போராட்டம். தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பூதிபுரம் விஜய் இணைந்து சுருளிப்பட்டி பாபு தேவர்.
போ, அங்கே ஒன்று அங்கே வச்சுக்கிறான்.
இரண்டாவதாக
போட்டு அப்படியே வரிசையா போட்டு
ஆ அப்படியே வரிசையாக போட்டோம்.
மனைப்பட்டி கர்ப்பிணி பால் பண்ணை எட்டிப்பட்டி நவீன் ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவது கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டி நல்லுவா குமணம் சொல்லு நெலினா சங்கிலியா கேகேவட்டி சங்கிலியா. கடுமையான போராட்டம்.
போவா.
ஆ போட்டு இந்த ரெண்டையும் விட்டுட்டு பின்னாடி இல்லைன்னு வருங்க. எங்கே இங்கே வர்ற?
ஓட்டி போடுவோம்.
ஆ
முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டம், மூன்றாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக தேனி மாவட்டம், ஐந்தாவதாக மதுரை மாவட்டம். கடுமையான போராட்டம். அணை பட்டியா சுருளி பட்டியா
இந்த மாதிரி இருந்தா எடுக்க வேலை.
லைட்டாக போட்டுங்க.
விட்டாரா?
வயிறாப்புல நம்மளை திட்டுவாப்புல.
விட்டாரா? ஆ போயிடுவா. இல்லை பாய்.
என்ன போமனே, இதை எடுத்துகிட்டே போயிடுவோமே. எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிடுச்சு. மெடிக்கல் இடிக்கல் எல்லாம்.
அதான் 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 இல்லை ரொம்ப. ஆ
ஆ
போச்சு கட்டில் யார் யாரு?
புதுப்பட்டி கை உடஞ்சிருச்சு அவருக்கு.
இவரு போலீஸ்காரரு.
ஆ அதான் கை உடஞ்சிருச்சு, கை உடஞ்சிருச்சு, மூட்டு விளையிருச்சு, தொங்கிருச்சு. மாடு தனியாக வருது, ஆள் இல்லாமல் வருது. அந்த ஒரு ஓரமாக எங்கிட்ட நிப்பாட்டினேன்.
போடவா?
ஆமாம், அது வந்தால் அதை எடுத்துகிட்டு போயிடுவான்.
அதை எடுத்து போமா எப்படி?
ஓரமாக இடம் கிடைக்குதான்னு பாருங்க. அது ஆள் இல்லாமே வருது நல்லா. ஏ ஆள் இல்லாமல் வண்டி வருது, ஓரமாக இல்லைங்க.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிபி சுபா ஓட்டி வருகிற சாரதி கேட்கப்பட்டி சக்தி. ஐந்தாவதாக கூடலூர்
முன்னாடி எத்தனை போகுது?
ராஜா வழக்கறிஞர் ஐந்தாவதாக.
முன்னாடி போயிருங்க.
நீ ஜூம் பண்ணிட்டே வா அப்படி.
ஆ
முதலாவதாக பூதிபுரம், இரண்டாவதாக அணைப்பட்டி, மூன்றாவதாக புலிமலைப்பட்டி, நான்காவதாக காரைக்குடி. ஒரே ஆளு, ஒரே சாரதி, ஒரே ஆளு. மாட்டின் உரிமையாளர் சாரும் ஒரே ஆள், ரெண்டு பேரும் எதிர்கொண்டு.
நிப்பாட்டிக்கிறாங்க.
முதலாவதாக, இரண்டாவதாக அணைப்பட்டி, மூன்றாவதாக
முன்னாடி ஒரு வண்டி ஆள் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கு.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பூதிபுரம். ஓடியாரா நில்லுமா, ஓடியாரா நில்லு. ஏய் டே பண்ணிடா.
கையோரம் போயிட்டாருப்பா.
கடுமையான போராட்டம். 19 வண்டியிலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டு பாபு தேவன் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி.
இருங்க, அதையும் காட்டி போயிடும் குறையும். இந்த திரும்பிக்கிறேன்.
உள்ள போயிருந்தேன், உள்ள போயிருந்தேன், உள்ள போனால் கொஞ்சம் உள்ள போயிருந்தேன்.
ஆஹா, மெடிக்கல் வந்து பிடிக்க போகுது. அப்படி ஸ்லோவாக போனேன். கிட்ட அடிச்சிருந்தீங்க சுண்ணாம்பூரில் போட்டு போட்டு போட்டேன், லைட்டாக போட்டேன்.
எப்படி போ, எப்படி போ, எப்படி போ.
அந்த பக்கம் அந்த பக்கம் போங்க.
கல்லுக்கு போயிடுறேன்.
ஆ இந்த இருங்கண்ணே போவான்.
ரெண்டு வண்டி தானே போகுது.
முதல் ரெண்டு வண்டி தான் போகுது. ஆ போட்டு முன்னாடி தனியாக வரப்போதா? அது போட்டு போட்டோம். ஆ போனே மாறுறா போனே.
பார்த்தா இல்லை ஸ்பீடு பிரேக் தானே அட்வான்ஸ்
ஆமாம்.
கடுமையான போராட்டம். காரைக்குடியா புதிமலை பற்றி
ம் போட்டுமுண்ணே. ஆமாம், மொதல் மாடை காட்டு, அது கூட கீழே வந்துக்குருவான்.
நவீன சந்திரனா புதிமுறமா அடை பட்டியா திருணி பட்டியா அடை பட்டியா கடுமையான போராட்டம். இறங்கி நான் சொல்லிக்கிட்டே தான் வர்றான், சொல்லிக்கிட்டே தான் வர்றான். மறிக்காத மறிக்காத சொல்லிக்கிட்டே தான் வர்றான். மறிக்கல மறிக்கல. ஆ வா, மெல்லவே போப்பா, மெல்ல போ மெல்ல போ, லேசா மெல்ல போ. முதலில் கொடி எடுத்து இறங்கினாலே நாங்க சொல்லிடுறோம். ஒரு 4 தடவை எச்சரிச்சிருக்கிறோம். அதெல்லாம் மறிக்க மாட்டாரு. மறிச்சா லைனை விட்டு விட்டுருவான். ஆமா, வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம் ஓட்டுறாத்தா விரைச்சு ஓட்டிக்கங்க, மறிக்காதீங்க. வாயா வீடியோ வாப்பா, வந்துடு வந்துடு வந்துடு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக போதிபுரம் விஜய் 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 திருநிலைப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாத்திராஜ். இரண்டாவதாக கார்த்தினி பால் பண்ணை, கார்த்தினி பால் பண்ணை அணைப்பட்டி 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 ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். மூணாவது நாளாக தெரியுது மறிச்சு கிராம விரைஞ்சு பண்ற ஓட்டணும்.
மாருதி கிராம விரைஞ்சு பற்ற ஓட்டுங்கப்பா. எம்ஜிடி சிவா காரைக்குடி புலிமலை பெட்டி பாடம் எங்களுக்கு கட்டிக்கிட்டோம். பூதிபுரம் விஜய் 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 திருடேப்பாட்டி பாபு தேவர் போராட்டம். வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புலிமலை பட்டி தர்சிகா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி டெனே. நான்காவதாக MCT Siva Karaikudi, MCT Siva Karaikudi KK பட்டி அணி இணைத்த. ஐந்தாவதாக கூடலூர் மூன்று ராஜா வழக்கறிஞர், மூன்று ராஜா வழக்கறிஞர் ஆசை காலா. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு இந்த அருமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து தனது இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளா தேனி மாவட்டம் பூதிபுரம் சுருளிப்பட்டி இணைந்து முதலாவதாக.
ஆ நீ போட்டும்னே.
இரண்டாவதாக ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பூதிபுரம், பூதிபுரம், பூதிபுரம் விஜய் விஜய் விஜய்.
மாடு பிடிக்கிறவங்க எல்லா கோட்டை தாண்டி பிடிங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் விளைக்கணே. ஏய் யார்ப்பா கொஞ்சம் விளைக்கப்பா. ஏய் விளைக்கப்பா.
ஐயா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் பூதிபுரம் விஜய் விஜய் விஜய். ஆக புள்ளிமலை பட்டி தஸ்விகா கார்த்திகேயன். நான்காவதாக Karaikudi MCT Siva K K பட்டி அணி இணைந்த ஐந்தாவது பரிசில் இருந்தாலும் கூடலூர்.
மாடு பெரிய மாட்டுக்கு மாலை துண்டு வாங்கிருக்கோம், அந்த வந்து வாங்கிருங்க. பெரிய மாடு வெற்றி பெற்ற 4 மாட்டு உரிமையாளர் வந்து துண்டு மாலை பெற்றுக்கொள்ள வருமாறு உங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். பெரிய மாட்டு எஸ்கேஆர் அவர்கள் வந்து துண்டு மாலை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.